சார் வணக்கம் சார். சமீபத்துல ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாள் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வச்சிருக்கிற முழக்கம் வந்து தமிழர்களுடைய உரிமைகளை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். எப்படி பார்க்க?
நல்லா இருக்கு. அடிச்சு ஓட்டி எங்கேயா போய் பேசிட்டு வர சொல்லுங்க. அதை கரெக்டாக படிக்க சொல்லுங்க. அங்கே போய் அதை சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் இது மாதிரி பண்ணிட்டு போறாரு. தமிழர்கள் உரிமையை காப்பாங்கிறதுக்கு கொங்கு வேளாளர் உரிமையை காப்போம்னு எதை போய் ஓடிட்டு வந்துட்டு போறாரு. ஜாக்கிரதை பக்கம் படிச்சு கடைசியாக பேசணும்.
ம் ம் ஏன் சார் பிஜேபி எதிர்க்க மாட்டாருன்றீங்க, இப்ப எதிர்க்கிறாருன்றோம்.
சான்ஸ் இருக்கு, பாருங்க. நீங்க தானே உறுதியா இருக்கு.
இல்ல அவரே சொல்றாரு சார்.
அவரே சொல்லிட்டாருங்க. அப்புறம் அதுக்கு பிறகு அது கேள்வி கேட்குறீங்க. அவர் தான் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்னத்துக்கு அந்த கேள்வி? அவர் பிஜேபி எது?
இருந்தாலும் அதை ஒரு சீரியஸா பேச மாட்டீங்க.
நீங்க தான் திட்டவட்டமா நம்புறீங்களே, அப்புறம் என்னத்துக்கு நான் அதை என்னத்துக்கு எதிர்த்து பேசணும்? பிஜேபிக்கு அவர் எதிரி போதுமா? பிஜேபியை பாஜக பழனிசாமி எதிர்த்துட்டார். பிஜேபியும் பழனிசாமியும் பிரிஞ்சுட்டாங்க. போதுமா? உங்களுக்கே சிரிப்பா வரல சொன்னா? உங்களுக்கே சிரிப்பு வருது. ஏன்னா உங்களுக்கே அடிமனசுல தெரியுது. சரி கேட்கணுமேனு கேட்குறீங்க, என்ன பண்றது? நானும் சொல்லுமேன்னு சொல்றேன், வேற என்ன சொல்றேன்? பழனிசாமியை பிஜேபி என்னுடைய விரோதின்னு சொல்லிட்டு சும்மா திரும்பி சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிறாருங்க. எப்படியெல்லாம் காமெடி பண்றது மக்கள் இப்ப கேட்கறாங்க அப்படின்னு.
ம்
அவருக்கே தெரியும், அவங்க குடும்பத்துக்கு தெரியும். அவருக்கு இருக்கிற பயம் வந்து அதை வந்து அமித்ஷா வந்து நம்ம பேசுறதெல்லாம் சீரியஸா எடுத்துக்க போறாருங்கிற பயத்தால தான் அவர் பேசுறாரு. ஜாக்கிரதையா பேசுறாரு. ஏங்க, ஜெயலலிதாவால் நாட்டுக்கே ஆபத்து என்ற ஜெயலலிதா என்ற ஊழல் பெருவழியால் நாட்டுக்கே ஆபத்துன்னு அண்ணாமலை சொன்னாரு. அவங்களோட தான் இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்ப்போம். அது இவரால் சரியா பண்ண முடியாதுங்கிற அதே ஒரு நம்பிக்கை குறைஞ்சதுனால தான் விஜய் வந்து கட்சிக்கு ஆரம்பிக்க சொன்னாங்க. பாஜக எதிர்ப்பு ஓட்டுக்களை நீ வாங்கு, பழனிசாமியை சரியா வராது போட்டிருக்குங்கிறத விஜய் கிரியேட் பண்ண.
ம்
விஜய்க்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக தான் சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை எடுத்து விஜய் கொடுத்தாங்க. இனிமேல் நீ தான் சூப்பர் ஸ்டார்னாங்க. அதுக்கு பப்ளிசிட்டியும் கொடுத்தாங்க. விஜய் அதை நம்பிக்கிட்டார், நம்ம தான் சூப்பர் ஸ்டார் போட்டிருக்கு. அப்புறம் தான் சொன்னாங்க, நீ அந்த வேலைலாம் வச்சுக்காத. ரஜினிக்கு அதில் மனசுல ஒருத்தர், ஏன்னா ரஜினி வரமாட்டேன்னாரு. ரஜினிக்கு தண்டனை, உன் சூப்பர் ஸ்டார் போஸ்ட் எடுத்து எங்ககிட்ட ஒத்து வந்த விஜய் கொடுத்துட்டோம் பாத்தியா அப்படின்னு ரஜினிக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு. ரஜினி ரசிகர்கள் அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ இப்படி மாதிரிலாம் முழக்கத்தை வச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, யாரு பிஜேபியோட பி டீம், திமுக தான் இப்ப பி டீமா மாறிடுச்சு, நாங்க தான் உறுதியா எதிர்க்கிறோம் அப்படின்றாரு.
இவர் தான் ஏ டீம், அவங்க பி டீம் தான், இவர் தான் ஏ டீம்.
ம்
ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, அமித்ஷாவுடைய சதியை முறியடிப்போம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
ம் ம்.
பிஜேபி இங்கே வருவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லாம நிற்கிற இடமெல்லாம் தோற்கடிப்போம்னு ஒரு இடத்துல மேடையில் முழங்க சொல்லுங்க பழனிசாமி.
ம். ம்.
பிஜேபிங்கிற வார்த்தையை சொல்ல சொல்லுங்க, அப்புறம் மத்தெல்லாம் பார்த்து
ம். ம். ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஜெயலலிதா அம்மா பேசுற மாதிரியே அவங்க குரல்லையே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசும் தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, மாநில அரசு ஊழல் அரசா இருக்கு, அதனால அன்பு சகோதரர் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிங்க அப்படின்னு ஜெயலலிதா அம்மா பேசுற மாதிரி பேசுறாங்க. அப்படி பாக்குறேன்.
கீழே போட்டாங்களா A1 ஜெயலலிதான்னு? ஊழலை பத்தி யாருக்கு பேசுறது? A1 குற்றவாளின்னு சொல்லி சிறை தண்டனை விதிக்கப்பட்டு ஜெயில போய் செத்தவங்க அவங்க. செத்தனால தான் தண்டனை நிறுத்தப்பட்டது. இன்னைக்கு வரலாம் அவங்க A1 குற்றவாளி, சசிகலா A2 குற்றவாளி. A2 குற்றவாளி என்பது A1 குற்றவாளி யாரு? ஜெயலலிதா. அவங்க வந்து ஊழலை ஒழிப்பேன்னு சொல்றாங்க. ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போய் செத்து போன ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே ஜெயலலிதா ஒருத்தி தான். அவங்க அந்த மாதிரி வச்சுக்கிட்டு பேசுனாங்க ஜனங்க. நீங்க உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, மக்கள் ஓரளவுக்கு முட்டாள் தான். ஆனா நீங்க நினைக்கிற அளவுக்கு அவங்க முட்டாள். நான் என்னை பொறுத்தவரை நான் அதே தான் சொல்றேன். நான் முட்டாள்பா, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீ நினைக்கிற அளவுக்கு முட்டாள் இல்லை, அடி முட்டாள் இல்லை. எனக்கும் கொஞ்சம் புத்தி இருக்கு. அதை மாத்திரம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குற மக்கள்ல கொஞ்சம் பேர் கொஞ்சமாக தான் அவங்களுக்கு அறிவு இருக்கு, அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
பாஜக வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு மீண்டும் முயற்சி எடுத்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி விடாப்பிடியாக இருந்ததாக அது அந்த முயற்சியை தடுத்துட்டு
அப்படியெல்லாம் செய்தி போட்டாதாங்க பழனிசாமி உறுதியா இருக்கார், பாஜக எதிர்க்கிறதுல உறுதியா இருக்காங்கிறதுக்கெல்லாம் இது பண்றதுக்காக கொடுக்குற
இதனால பாஜக என்ன சார் லாபம்?
சார் அவங்களுக்கு ஒரு ஓட்டு கூட உழுவாதுன்னு தெரிஞ்சு போச்சு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரத்துக்கு தான் செய்ய முடியும்? ஓட்டிங் மெஷின்லேயும் ஒரு இது இருக்குதுல்ல, யாரா ரெண்டு அதிகாரிகள் நேர்மையாக நடந்துட்டானா அங்கே என்ன ஆகுறது? அப்படித்தானே ஈரோட்டில் நடந்து போச்சு. நம்ப முடியலையே சார் உங்களை, தேர்தல் ஆணைய அதிகாரி நம்ப முடியலையே. கடைசியில் காலை வாரி விட்டல, 70,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோக்கடிச்சு விட்டுல எங்களை. இன்னும் எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து எவ்வளோ கொண்டு போய் உட்கார வச்சோம். கர்நாடகாவிலையும் ஈரோட்லையும் காலை வாரி விட்டீங்கல்ல. அந்த பயத்தில் தானே நாங்கள் இவ்வளவு செய்ய வேண்டியிருக்குது. இப்படி எல்லாம் பேசும்போது பழனிசாமி யா முடியவே முடியாது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருனாக்கா பாருங்க, பழனிசாமி தான் தீவிரமான எதிராக. பழனிசாமி மேல வந்து சரியா முழு நம்பிக்கை வராதனால தாங்க விஜயை உருவாக்குனாங்க அவர். அதனால தான் ரொம்ப இதாக அவர்கிட்ட சொல்லிட்டாங்க, நாடாளுமன்றம் எங்களுக்கு, அதில் ஒழுங்கா நீ வேலை செஞ்சு எங்களுக்கு காப்பாற்றினா சட்டமன்ற தேர்தலில் உனக்கு ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னு அந்த பேரம் பேசிட்டாங்க. அவர் அதுக்கப்புறம் என்னாரு, அமலாக்கத்துறை தெரியும் இல்லைன்னாங்க, பேசாம முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம். ம்.
அதான் விஜய்.
ம்.
எங்கே போனார்? இப்போ கொஞ்ச நாளை காணோம். ஒரு கட்சி ஆரம்பிச்சார், அப்புறம் 2 அறிக்கை விட்டாரு, இக்கு போட்டார், அதுக்கப்புறம் காணோம், ஒன்றையும் காணோம், பேச்சா காணோம்.
ம். ம்.
இப்போ கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு பொறுத்த வரைக்கும் சிபிசிஐடி போயிட்டு அங்க ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
கொடநாடு கொலை வழக்கு, ராஜீவ்காந்தி கொலை, கென்னடி கொலை, இதெல்லாம் வந்து இந்த ஜென்மம் இல்லைங்க. ஏழு ஏழு அதெல்லாம் அப்படியே பரம்பரையாக வந்துகிட்டு இருக்கோம். வரலாறு இன்னும் ஒரு 1000 வருஷம் கழிச்சு பாருங்க, கொடநாடு வழக்கு என்ன ஆயிட்டுன்னு வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் அப்பாவுக்கு அந்த தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட தீர்ப்பு வர்றதுக்கு இன்னும் ஒரு 50-500 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 2 தடவை எம்எல்ஏ ஆகி அதெல்லாம் இதாக கூட ஆயிட்டார், சபாநாயகராக கூட ஆயிட்டார். இன்னும் அந்த தேர்தலோட முடிவுகள் இன்னும் வரல. இதெல்லாம் அடுத்த ஜென்மத்துல தான் வரும். நீங்க நான் இருக்க போறதில்ல, நீங்களாம் உங்க பேரம்பேத்தி கூட இருக்க, எல்லாம் அதுக்கப்புறம் கூட அந்த தபால் வாக்குகள் எண்ணப்படாமல் பத்தமா. அதுதான் இந்த நாட்டினுடைய நீதிகள், இந்த நாட்டினுடைய வாக்கு எந்திரங்கள், தேர்தல்கள் எல்லாம்.
ஏன் சார் பாஜகவால எடப்பாடி பழனிசாமியை டச் பண்ணவே முடியலன்றாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கமும் திமுகவாலையுமே டச் பண்ண முடியலன்றாங்க. அந்த அளவுக்கு எந்த ஒரு தவறுமே செய்யாதவரா இருக்காரோ?
ரொம்ப யோக்கியன்னா அவர் மாதிரி யோக்கியம் யாருங்க? ஒரு குற்றச்சாட்டு கூட அவர் மேல கிடையாது.
இல்ல, எதையுமே நிரூபிக்க முடியலல்ல.
ஆமா, நீங்க தான் கேட்குறீங்களே, கற்பழிக்கும் போது போலீஸை வச்சு நிரூபிக்கணும் சார் அப்படின்றீங்களே, எப்படி சார் நிரூபிக்கிறது? எதுக்குமே நிரூபணம் கேட்குறீங்களே, எந்த நிரூபணம் இல்லை அவங்களுக்கு? எந்த நிரூபணம் இல்லை அவருக்கு?
இல்ல, நிறைய வழக்கு இருக்குல்ல, கொடநாடு வழக்கு இருக்கு, அதுலயும் ஒண்ணும் கண்டுபிடிக்க முடியல.
அப்புறம் கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, அவ்வளவுதான்.
எதுவுமே பண்ண முடியல.
அமலாக்கத்துறை அவங்க கையில வச்சுட்டு இருக்காங்க. நானே ராஜா, நானே
சரி, திமுக பண்ணலாம்ல.
ஒருத்தர் மேல ஒரு எதிரி வர்றான் அப்படின்னா அந்த எதிரி நம்மளை அழிச்சிருவாங்கிற ஒரு பயம் இருந்தால் தான் சார் உங்களை அடிக்கிறதுக்கு. ஒரு சின்ன பையன் வந்து ஓய் ஓயின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு போடுறாங்க, அலட்சியப்படுத்துறாங்க, அவ்வளோதான் அதுக்கு அர்த்தம். இப்போ எனக்கெல்லாம் என்னன்னா, ரெய்டு வந்துட போதுன்னாங்க. ஓ, எனக்கு இருக்கிற அசிங்கமாக தான் யான்னு என்னன்னாங்க, ஒரு ரெய்டு கூட நடக்கல, நீ எல்லாம் ஒரு தலைவனான்னு கேட்டாங்க. நான் ஒரு தடவை ஒரு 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 தடவை எனக்கு ஒரு மிரட்டல் ஒன்று வந்தது, ஒரு ரைடு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னாங்க. யாரோ ஒரு சில தலைவர்கள் பேரை சொல்லி எனக்கு தொடர்பு இருக்கிற மாதிரி பேசி இது பண்ணாங்க. அப்புறம் அந்த ஆஃபீஸுக்கு வர சொன்னாங்க, போனேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கேஷுவலாக பேச ஆரம்பித்தாங்க. கேஷுவலாக பேச ஆரம்பிச்சபோது சொன்னேன், சார் நீங்கள் ரைடு வர்றதை பற்றி எனக்கு அந்த ஆட்சேபனையும் இல்லை, தாராளமாக வாங்க, தடுக்கவும் முடியாது. ஒரே ஒரு வேண்டுகோள் தான் சார், என்னன்னு, ரைடு முடிஞ்ச உடனே காந்தராஜ் வீட்டில் அதிரடி ரைடு, பல கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது, பல முக்கிய ஆவணங்கள் சிக்கியது, பரபரப்பு செய்தி அப்படின்னு போடணும் சார். என்ன சார் இப்படி சொல்றீங்க சார்? நீங்கள் பாட்டுக்கு தேடி பார்த்தா ஓரளவு இல்லைனாக்கா கடங்காரன் பூரா பார்த்துட்டு ஏன்னா ரைடு பண்ணி கூட காசு இல்லைங்கிறாங்க, இவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை போட்டுக்கு நம்பி கடன் கொடுத்தோம்னா அத்தனை பேர் வந்துடுவான் சார், நான் என்ன சார் பண்ணுறது? இப்படி போட்டிங்கன்னா, ஓ தலைவர் நமக்கு தெரியாத அளவுக்கு பணம் வச்சிருக்காரு, ஓ நம்ம என்னமோ நினச்சி பெரிய ஆளுப்பா, ரேடியோவில் பல கோடி கிடைச்சதுன்னா மறைச்சு வச்சப்பா, அப்போ எவ்வளோ பணம் மறைச்சு வச்சிருப்பான்னு பார்த்து அந்த அப்போ சமூகத்தை ஸ்டேட்டஸ் சார் எனக்கு சொல்லுவாங்க சார், தெரியுமில்ல ரீசெண்ட் ரேட்டில் அல்டிமேட் எக்கச்சக்கம் பெரிய ஆள் சார். ஸ்டேட்டஸுங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயரணும்னாக்க ரெய்டு நடக்கணும், டயபெட்டிஸ் இருக்கணும். சாப்பிட போகும்போது நான் சொல்லணும், இல்லை இது பஃபே லஞ்ச் வைக்கிறாங்கன்னு வச்சுக்காங்க, போகும்போது sir ice cream is there, no I am diabetic patient அப்படி சொன்னாதான் கௌரவம். இல்லாட்டி டயபெட்டிஸ் கூட வரலையா, என்ன நீ பெரிய மனுஷன். இதெல்லாம் சமூக அந்தஸ்து கொடுக்குற வியாதிகள், டயபிட்டிஸு, பிபி இதெல்லாம். அதே மாதிரி ரெய்டு ஆயிருக்கணும். சமீப ரெய்டில் பெருமணம் எடுத்தாங்க சார், நாம நினைச்சது பெரிய ஆள் சார், பெரிய ஆள். இதெல்லாம் சமூக அந்தஸ்துங்க
ம்.
கொடுக்கணும். இப்போ இந்த சமூக அந்தஸ்து செந்தில் பாலாஜிக்கு நல்லா வந்துருக்குது. செந்தில் பாலாஜியை கண்டு இப்போ எல்லாரும் பயப்படுறாங்களே, வெளியே வந்தால் என்ன பண்ணுவாரோ.
ம்.
இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு ஜட்ஜி வந்து வெளியே விட்டா ஆபத்து, வெளியே விட்டா ஆபத்துன்னு நீதிமன்றம் நடுக்கிற அளவுக்கு அவர் இருக்காரு. இல்லை, செந்தில் பாலாஜி கௌரவம் தானே அது.
ம்.
அந்த காலம் வேறங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சிக்கனா அயோக்கிய பையன் திருடி இருக்கான் பாருன்னுவாங்க. இந்த காலத்தெல்லாம் பாருங்க பெரிய மனுஷன் எவ்வளோ பெரிய மனுஷன் பாருங்கன்ற கதை மாறி போச்சு. நேற்றைய குற்றங்கள் இன்றைய நியாயங்கள் நாளைய சட்டங்கள், அவ்வளோதான்.
சமீபத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேனியில ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமியை டெபாசிட் இழக்க செய்வோம் அப்படின்றார். எப்படி பாக்குறீங்க?
வேற என்ன செய்ய முடியும்? எதைய பதவி இழக்க செய்ய போறது இல்லை, டெபாசிட் தான் இழக்க வைப்பாரு.
இல்ல, அவங்களுக்கெல்லாம் எதிரி வந்து திமுக.
ஜெயிச்சா கூட டெபாசிட் கொடுக்க மாட்டாங்க. கரெக்டு தான் அவர் சொன்னது. தேர்தலில் நீங்க வெற்றி ஓட்டு சரியா வாங்கலைன்னாலும் டெபாசிட் கிடைக்காது. வெற்றி பெற்றுட்டாலும் அந்த டெபாசிட் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. டெபாசிட் இழக்கிறது உறுதி தான். அது ஒன்று இப்போ பன்னீர்செல்வம் கரெக்டு தான், அவர் ஜெயிச்சிருவாரு, டெபாசிட் கொடுக்கும்.
ம். இல்ல, ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அதிமுக பின்னணியை சேர்ந்தவர். அவர் வந்து
அவர் தான் பாஜக போய் சேர்ந்துட்டார், முடிஞ்சு போச்சு.
ம்.
கட்சியில் அதான் நான்
இப்ப இந்த தேர்தல்ல என்ன சின்னத்துல நிப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்?
எந்த சின்னம் கொடுத்தாலும் என்னைக்கு அவன் சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறான்.
ம்.
அதான் வாக்கு எந்திரம் கையில் இருக்கும்போது எந்த சின்னமாக இருந்தாரு
ம்.
ஆட்டோமேட்டிக்காக வரத்தான்.
ஓபிஎஸ் பாஜக கூட இருப்பதனால் பாஜகவுக்கு பெரிய பலம் இல்லையா?
ஒருத்தருமே இல்லைங்க, அனாதையா நின்றுட்டு இருக்கு. கையை பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ஆள் வர்றாங்கன்னா, தோலை பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ஆள் வர்றாங்கன்னா சேர்த்திக்க வேண்டியது தானே. யாருமே சேர மாட்டேங்கிறாங்க கூட்டணி வர. சரத்குமார் கூட வர மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கும்போது நிலைமை அப்படி இருக்கும்போது பன்னீர்செல்வம் வர்றான்னும் போது விடுவாங்களா? வாங்கன்னு சேர்த்திக்குவாங்க. அதெல்லாம் அவங்க 3 பேரும் வந்துடுவாங்க. சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் வந்து பாஜகவில் சேர்ந்துருவாங்க.
ம்.
அப்புறம் பழனிசாமி தனியாக நின்று இது பண்ணுவார். அவரை அந்த எதிர்ப்பு வாக்குகள் அவர் எவ்வளோ தூரத்துக்கு வாங்குறாருங்கிறத பொறுத்து அது திமுக போகாமல் பார்த்துக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு, பழனிசாமியுடைய பொறுப்பு. அதே தான் விஜய்க்கு அதே பொறுப்பு தான். பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுக போகாமல் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது அவங்க 2 பேர்த்துக்கு கொடுத்துக்கிற அசைன்மெண்ட். அதை அவங்க சரியாக செஞ்சாங்கன்னா அடுத்த எலெக்ஷன் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும்.
ம்.
26 எலெக்ஷன் அவங்களுக்கு ஏதாவது பாஜக செய்யறதுக்கு வாய்ப்பு.
ம்.
ஒருவேளை பாஜக ஜெயிச்சா
ஓ பன்னீர்செல்வம் இன்னமும் சொல்லிட்டு இருக்காரு அவங்களுக்கு ரெட்டலை கிடைக்காதுன்னு. இவரு சொல்றாரு அவர் ரெட்டலை பயன்படுத்த முடியுமா? ரெட்டலை உறுதியா எடப்பாடி பழனிசாமி போயிடுச்சு, இன்னும் முடக்கிறதுக்கு வாய்ப்பு.
முடக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு கட்டு? ஆமா, இவரும் கிளைம் பண்ணலாம். பன்னீர்செல்வத்தினுடைய செல்வாக்கை பொறுத்தது. பன்னீர்செல்வத்தினுடைய செல்வாக்கு அமித்ஷா வந்து சரி சரி ரெட்டையில எல்லாம் ஒன்று வேணான்ட்டாருன்னா முடிஞ்சு.
அப்ப இன்னும் ரெட்டலை போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, நாளா பிரிஞ்சிருக்காரு, 4 பேரும் கிளைம் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
பொதுக்குழு உறுப்பினர்னு சொல்லி ஒரு 3500 பேருக்கு சாப்பாடம் கொடுத்துட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க எத்தனை பேர் இவரோட லாயலா இருப்பாங்க, காலை வாரி விடுவாங்கன்னு யாருக்கு தெரியும்? அதுவும் இருக்குல்ல.
ம். சசிகலா அவர்கள் போயஸ் கார்டன்ல குடியேறி இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க? புதுமனை புகுவிழாலாம் நடந்திருக்கு.
புது வீடு கட்டியிருக்காங்க, போயிருக்காங்க, அதுல என்ன இருக்குது?
போயஸ் கார்டன் ஜெயலலிதா அம்மா வீட்டுக்கு எதிர்த்து அப்படியே கட்டியிருக்காங்க.
இருக்கட்டுமே, என்ன அது? என்ன போயஸ் கார்டன்ல இருக்கோம்லாம் ஆட்சிக்கு வந்துருவான்னு அர்த்தமாப்பா? இப்போ தமிழ்நாட்டையே போயஸ் கார்டன் தான் ஆண்டுகிட்டு இருந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு.
ம்.
கோபாலபுரத்தில் நின்று 3 தடவை வந்தாருங்க.
ம்.
அப்போ கோபாலபுரத்தில் குடியேறினவங்களாம் முதலமைச்சர் ஆயிடுவானே.
ம்.
கோபாலபுரத்தை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனார். இப்போ ரஜினிகாந்த் அங்கே இருக்காரு, அவரை முதலமைச்சர் ஆயிடுவாரா?
ம்.
போயஸ் கார்டன்னு அப்படியே அங்கே வர்றவன்லாம் மந்திரி ஆயிடுவாங்கிற மாதிரி பேசுறீங்க. எதோ இந்த அம்மா இருந்தது, 2 தடவை வந்தது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
போயஸ் கார்டனில் இருக்கவங்களுக்கு இன்னொன்று நடக்குது தெரியுமில்ல?
என்ன நடக்குது?
ஏவன் குற்றவாளி ஜெயிலுக்கு போகிறதுக்கு வழி இருக்குது. அங்கேருந்து ஜெயிலுக்கும் போச்சு இல்லை, பதவி ஏற்றது தானே சொன்னீங்க.
இப்ப எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுச்சு இல்ல?
அது வேற, குற்றவாளியும் ஜெயிலுக்கு போச்சு இல்லை, அங்கே தானே போய் செத்துச்சு, குற்றவாளியாக தானே செத்துச்சு. விடுதலையே அவ்வளோ கேவலம் நடந்தது இல்லை. அந்த ஊர் அந்த வீட்டில் தான் நடந்தது. அப்போ போயஸ் கார்டனில் போனாங்க, மந்திரி ஆகலாம். மந்திரி ஆன அப்புறம் வந்து ஏவன் குற்றவாளியை ஜெயிலுக்கு போய் செத்து போயிடும். அதுவும் கரெக்டாக போயஸ் கார்டனில் தான் ராசி சொல்லலாமா? இதை சொன்னீங்க, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதை சொன்னோன்னு மூஞ்சி பேயறிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.